கரடி இனங்கள்லயே ஒரு அழகான கரடினா அது பாண்டாக்கள் தான். கண்கள்ல கருப்பு வட்டங்களோட உடல் முழுக்க கருப்பு வெள்ளை முடிகள் படர்ந்து ஒரு அழகான உருவத்துல தான் பாண்டாக்கள் காட்சி அளிக்கும். இந்த அழகான உயிரினங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குன்றதை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க.
ஏலாய் ஒன்னுங்க எஸ்பி போயிடாதீங்க, நான் வந்துடுறேன். எங்க டேய் ஓடுறா, எங்கடா ஓடிட போற நீ? டேய் நான் இந்த சிட்டிக்குள்ள நீ எங்க ஓடினாலும் உன்னை விட மாட்டேன்டா. நான் வரப்பட்டா டேய் என்கிட்டே தகவல் வேலை கட்டாடி.
பாண்டா.
டேய் டேய் நில்லு, டேய் மரியாதையா நில்லு.
இந்த பாண்டாக்கள் சீனாவோட சிச்சுவான், ஷான்சி, கான்சுன்ற மலைப்பகுதிகளில் இயற்கையான சூழல்ல தான் வாழுது. ஆனால் பாண்டாக்கள் காட்டுக்குள்ள வாழும்போது அதுக்கு அதிகப்படியான அச்சுறுத்தல் இருக்குன்றனாலேயே பெரும்பாலான பாண்டாக்களை வந்து சீன அரசு வந்து பூங்காக்கள்ல வச்சு தான் வளர்க்கவே செய்கிறாங்க. பாண்டாக்களுக்கு ரொம்பவே பிடிச்ச உணவு எதுன்னு பார்த்தீங்கன்னா அது எல்லாருக்குமே தெரியும், அது மூங்கில்கள் தான். ஆனால் மூங்கில்களில் ஒரு பாண்டாக்கு தேவையான முழுமையான ஊட்டச்சத்து ரொம்பவே குறைவாக தான் இருக்கு. அதனால பாண்டாக்களுக்கு அதிக ஊட்டச்சத்து வேணும்னா அதுங்க அதிக மூங்கில சாப்பிட்டு தான் ஆகணும். அதனால தான் நம்ம பாண்டாக்களை பார்க்குற பெரும்பாலான வீடியோக்கள்ல பாண்டாக்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கு. ஒரு நாள்ல பாண்டாக்கள் 12 மணி நேரத்தை மூங்கில்களை சாப்பிடுறதுலயே கழிக்குது. ஒரு பாண்டா மட்டும் ஒரு நாளைக்கு மட்டுமே 12 கிலோல இருந்து 38 கிலோ வரைக்கும் மூங்கில்களை சாப்பிடுது. இதனாலேயே ஒரு சராசரியான பாண்டாவோட எடை வந்து 60 கிலோல இருந்து 90 கிலோவுக்கு மேல வரைக்குமே இருக்கு. பூங்காக்கள்ல வச்சு வளர்க்கப்படாம காட்டுக்குள்ள வளரக்கூடிய பாண்டாக்கள் வந்து மூங்கில் கிடைக்கலன்னா சின்ன சின்ன உயிரினங்களை சாப்பிட்டு வாழக்கூடிய தன்மையை கொண்டு இருக்கு. ஆனா என்னதான் இருந்தாலும் மூங்கில் காடுகள் அழிஞ்சிச்சுன்னா பாண்டாக்களுக்கு அது மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும். ஏன்னா பாண்டாக்களால உடனேலாம் அதோட உணவு பழக்கத்தை மாத்திக்க முடியாது. பிற உயிரினங்கள்ல அதோட குட்டிகள் அழகா இருக்கும், வளர வளர அதோட அழகு வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறையும். ஆனா பாண்டாக்கள் முழு வளர்ச்சியிலே ரொம்பவே அழகா இருக்கும். பாண்டாக்களோட குட்டிகள் இந்த மாதிரி தான் இருக்கும். இது பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கும். ஆனா பாண்டாக்கள் பிறந்த டைம்ல எப்படி இருக்கும்னு பாத்திருக்கீங்களா? அது இந்த மாதிரி தான் இருக்கும். ஏன் இந்த குட்டிகள் இந்த மாதிரி இருக்குன்னு பாத்தீங்கன்னா பாண்டாக்களோட இனப்பெருக்க விகிதம் வந்து ரொம்பவே குறைவு. பெண் பாண்டாக்கள் வந்து வருஷத்துக்கு ஒரே ஒரு முறை மட்டும்தான் கர்ப்பமா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இருக்கு. பாண்டாக்கள்ல அதுங்க கர்ப்பமாகிறதும் அதுங்க குட்டியை ஈன்றதும் அதுக்கப்புறமா அந்த குட்டிகள் வளர்றதுன்றது ரொம்பவே கஷ்டம். பிறக்கக்கூடிய பாண்டா குட்டிகள்ல பெரும்பாலான பாண்டா குட்டிகள் இறந்துரும். ரொம்பவே கம்மியான பாண்டாக்கள் மட்டும் தான் உயிர் பிழைச்சி வரும். இதனாலதான் அந்த பாண்டாக்கள் இன்னும் அழிஞ்சிடக்கூடாதுன்னு அதுங்களை பூங்காக்களை வச்சு பராமரிக்கிறாங்க. பிறக்கக்கூடிய பாண்டா குட்டிகள் வந்து வெறும் 100 கிராம் எடை கொண்டதா தான் இருக்கும். சரியா சொல்லணும்னா எலி குஞ்சுகள் மாதிரி தான் பாண்டாக்களோட குட்டிகள் இருக்கும். அதாவது அம்மா பாண்டாவை விட 900 மடங்கு குறைவா தான் பிறக்கக்கூடிய பாண்டா குட்டிகளோட எடை இருக்கவே செய்யும். இதனாலேயே அம்மா பாண்டா வந்து அதோட குட்டிகளை வந்து ரொம்பவே ஜாக்கிரதையா பார்த்துக்கும். 24 மணி நேரமும் அந்த பாண்டா குட்டிகளை அது பாதுகாக்கும். 1.5 வயசு அந்த பாண்டா குட்டிக்கு ஆகுற வரைக்குமே பால் கொடுக்கும். பாண்டாக்கள் சாப்பிடுற நேரத்துல மட்டும்தான் அதுங்க சுறுசுறுப்பா இருக்கும். மற்ற நேரம் எல்லாமே அதுங்க ஒரு சோம்பேறியான ஒரு விலங்கு தான். இதை வேற மாதிரி சொல்லணும்னா அது ஒரு அமைதியான விலங்கு. அரசர்கள் ஆண்ட சீனாவுல வந்து பாண்டாக்களை வந்து ஒரு அமைதிக்கான சின்னமா தான் அவங்க பார்க்கவே செஞ்சாங்க. ரெண்டு நாட்டுக்கு போர் நடக்கும்போது சீன நாட்டை சேர்ந்தவங்களோ இல்ல எதிரி நாட்டை சேர்ந்தவங்களோ பாண்டா கொடியை காட்டினாங்கன்னா இந்த போரை இதோட நிறுத்திக்கலாம், ரெண்டு நாடுமே அமைதியா போகலான்றது அதுக்கு அர்த்தம். இதோட தொடர்ச்சி இப்போ வரைக்குமே சீனாவுல இருக்கு. 1970ல வந்து சீன அரசு வந்து பல நாடுகளுக்கு வந்து அதோட பாண்டாக்களை வந்து கொடுத்துச்சு. இந்த மாதிரி பாண்டாக்களை பிற நாடுகளுக்கு சீன அரசு கொடுக்கறதுக்கு என்ன சொன்னாங்கன்னு பாத்தீங்கன்னா, நாங்க உங்களோட நண்பர்களா இருக்கிறதுக்கு விரும்புறோம்னு. ஆனா இதுல ஒரு சூழ்ச்சி இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்க கொடுத்த பாண்டா மட்டும் தான் அந்த நாட்டுக்கு சொந்தம். அதுவே அவங்க கொடுத்த பாண்டாக்கள் வந்து ஏதாவது குட்டி போட்டுச்சுன்னா அது சீனாக்கு தான் சொந்தம். ஏன்னு பாத்தீங்கன்னா, சீன அரசு வந்து பாண்டாக்களை வந்து வெறும் விலங்குகளா மட்டும் பார்க்கல, அதை சீனாவோட ஒரு அடையாளமா பாக்குறாங்க. இதனால உலகத்துல எங்க பாண்டாக்கள் பிறந்தாலும் அது சீனாவோட சொத்து, அது சீனாக்கு தான் சொந்தம்னு சட்டப்படி அதிகாரப்பூர்வமா அவங்க அறிவிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு ஒரு பாண்டா வந்து அமெரிக்காவிலையும் ஜப்பான்லையும் குட்டி போட்டுச்சுன்னா அது வந்து அமெரிக்காவோட பாண்டா, ஜப்பானோட பாண்டான்னு அது ஆயிராது. அது எங்க பிறந்தாலும் அது சீனாவோட பாண்டா தான். இதுக்கு காரணமா அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த பாண்டாக்கள் எந்த இடத்துல பிறக்குதுன்றது எங்களுக்கு முக்கியம் இல்லை, இந்த பாண்டாக்கள் சீனாவை சேர்ந்த பாண்டாக்களுக்கு தான் பிறந்திருக்கு, அதனால இந்த பாண்டாக்கள்லாம் சீனாக்கு தான் சொந்தம்னு அவங்க சொல்றாங்க. சில நாடுகள் இதை அரசியல் ரீதியா பாக்குறாங்க, சீனா இந்த மாதிரி செய்யறது தப்புன்னு. ஆனா இருந்தாலும் பெரும்பாலான பாண்டாக்களை பாதுகாக்கிறது சீனா தான். பெரும்பாலான பாண்டாக்களோட கட்டுப்பாடும் சீனா கிட்ட தான் இருக்கு. அதனால உலகத்துல எங்க பாண்டா குட்டிகள் பிறந்தாலும் அதுங்க பிறந்து குறிப்பிட்ட வயசாகும் போது அதுங்க திருப்பி சீனாக்கு தான் கொண்டு வரப்படும்.
இந்தடா, பூரா பணத்தையும் நீயே வச்சுக்க, நான் போய் காபி சாப்பிட்டு வரேன். சந்தோஷம் தானே? மாட்டினியா? இது என் வாடகை பணம். வரட்டா?
பாண்டாக்கள் அதிகப்படியான மூங்கில சாப்பிட்றதுனாலயே பாண்டாக்களோட பற்கள் வந்து சிங்கத்தை விட வலிமையா இருக்கும். இதனால பாண்டாக்களால மூங்கிலோட சேர்த்து பிற உயிரினங்களோட எலும்பை கூட கடிச்சு உடைக்க முடியும். பாண்டாக்கள் சீனாவில் இருக்கக்கூடிய பூங்காக்களில் வச்சு வளர்க்கப்படுறதுனால அதுங்க கூட்டம் கூட்டமா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா காடுகள்ல வளரக்கூடிய பாண்டாவா இருந்தாலும் சரி, பூங்கால வளரக்கூடிய பாண்டாவா இருந்தாலும் சரி, அதுங்க எப்பயுமே தனியா இருக்கிறத தான் விரும்பவே செய்யும். ஏன்னா பாண்டாக்கள் ஒரு தனிமை விரும்பி. இந்த பாண்டாக்களோட சத்தம் எப்படி இருக்குன்னு நீங்க யோசிச்சிருக்கீங்களா? பாண்டாக்கள் வந்து ஒரு இடத்துல இருக்கவே இருக்காது. அது எப்ப பார்த்தாலும் சுறுசுறுப்பா இருக்கும், எதையாவது ஒன்றா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். நானும் இது மாதிரி நிறைய வீடியோக்களை பார்த்திருக்கேன். ஆனா ஒரு இடத்துல கூட அது சத்தம் போட்டதை நான் பார்த்ததே இல்லை. ஆனா பாண்டாக்களும் சத்தம் போடும். பாண்டாக்களோட சத்தம் வந்து நாய், செம்மறியாடு, அப்புறம் குரங்கு, நரி இந்த மாதிரியான சத்தங்களை ஒரு மிக்ஸ் பண்ணி அதோட கலவையான மாதிரி தான் ஒரு சத்தமே கேட்கும். பாண்டாக்களும் சத்தம் போடும். ஆனா என்னன்னா அந்த சத்தம் வந்து நமக்கு பெரும்பாலும் கேட்கறது இல்லை. அதுங்க வந்து அதுங்களுக்குள்ளேயே பேசுகிறதுக்காக அந்த சத்தத்தை வந்து ரொம்பவே கம்மியான அளவுல தான் வெளிப்படுத்தவே செய்யும். பாண்டாக்கள் வந்து அதுங்க கூட பேசுறதுக்கு சத்தத்தை வந்து பல விதங்கள்ல பயன்படுத்துது. ஒவ்வொரு சத்தத்துக்குமே ஒவ்வொரு அர்த்தம் இருக்கிற மாதிரி அதுங்க பயன்படுத்துதுங்க. ஆனா அதோட சத்தம் வந்து ரொம்பவே ஒரு மென்மையானதா இருக்கும். இன்னும் தெளிவா சொல்லணும்னா எனக்கு டக்குன்னு கேட்கும்போது ஏதோ எலி குஞ்சுங்க கத்துற மாதிரி தான் அதோட சத்தமே இருந்துச்சு. நீங்க வேணா கேட்டு பாருங்களேன், இதுதான் பாண்டாக்களோட சத்தம். 20ஆம் நூற்றாண்டோட இறுதியில வந்து காடுகள் பெரிய அளவுல அழிக்கப்பட்டதுனாலையும் மூங்கில்கள் பற்றாக்குறையினால பாண்டாக்கள் இனம் வந்து பெரிய அளவுல பாதிக்கப்பட்டுச்சு. அதோட பாண்டாக்களோட இனப்பெருக்கம் ரொம்பவே குறைவா இருந்ததுனாலேயே பாண்டாக்களோட எண்ணிக்கை வந்து 1000க்கும் குறைவா வீழ்ச்சி அடைஞ்சிச்சு. இந்த நிலைமை இப்படியே போனா பாண்டாக்களோட இனம் மொத்தமா அழிஞ்சு போயிருன்னு சீன அரசு ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்க. அதனால சீன அரசும் WWF சேர்ந்து பாண்டாக்களை பல பூங்காக்கள்ல வச்சு பராமரிக்கிறாங்க. இதனால 1000க்கும் குறைவா இருந்த பாண்டாக்களோட எண்ணிக்கை தற்சமயம் வந்து 1800க்கு மேல அதிகரிச்சிருக்கு. இந்த விஷயத்தை World Wide Fund for Nature ஷார்ட்டா WWF வந்து சீனாவோட ஒரு மிகப்பெரிய வெற்றியா கருதுறாங்க. இந்த பாண்டாக்கள் வெறும் அழகான உயிரினங்கள் மட்டும் இல்ல, அதுக்கு பின்னாடி பல அரசியலை வச்சிருக்கக்கூடிய ஒரு உயிரினம். இந்த அழகான உயிரினத்துல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னு பாத்தீங்கன்னா, இயற்கை அதோட அழகியலை இழந்துச்சுன்னா எந்த ஒரு அழகான உயிரினமா இருந்தாலும் கடைசியா அழிஞ்சுதான் போகும். அதனால இயற்கையை முடிஞ்ச வரைக்கும் காப்பாத்துவோம்.